ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா tenth tamil, ஓகேங்களா? tenth தமிழில் உள்ள iyal one அதை வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து sixth tamil வந்து ஃபுல்லாக நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஒவ்வொரு லெசனாக தனித்தனியாக போட்டிருப்பேன். இப்போ டென்த்தில் வந்து iyal one என்ன கொடுத்துருக்காங்க? அமுத ஊற்று, ஓகேங்களா? இப்போ இந்த tenth first லெசனில் என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத கற்றல் நோக்கங்களில் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருப்பாங்க. தமிழ் மொழியின் செழுமை குறித்து ஆற்றலுடன் உரையாற்றுதல், மொழியில் உள்ள வகைப்படுத்தப்பட்ட சொல் வளங்களை சொற்களின் வாயிலாக பேச்சிலும் எழுத்திலும் இடமறிந்து கையாளுதல், உரைநடையில் உள்ள அணி அணிநலன்களை உள்வாங்கிக் கொண்டு நயமிகு தொடர்களை உருவாக்கி வெளிப்படுத்துதல், மொழி தனித்தும் தொடர்ந்து பொருள் தரும் நுட்பத்தை அறிந்து பயன்படுத்துதல், சொல்லாக்க விதிமுறைகளை அறிந்து புதிய சொற்களை உருவாக்குதல். ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்க போகிறதா முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கவிதை பேழையில் பாருங்கள், அன்னை மொழியே. ஓகேங்களா? அன்னை மொழியே யார் வந்து எழுதியிருக்கா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? அதாவது நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னோம்னா அன்னை, அன்னைனா அம்மா. ஓகேங்களா? அம்மா அம்மா வந்து எப்படி இருக்கணும்? அம்மாவுக்கு நம்ம பெருமை சேர்க்குற மாதிரி இருக்கணும். பெரும் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? அம்மாவுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? பெருமை சேர்க்குற மாதிரி இருக்கும். பெருமை சேர்க்குற மாதிரி இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏறுமுகமாக இருக்கும். நீங்கள் அந்த பேரை வச்சு டக்குன்னு ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு க்ளூ மாதிரி சொல்கிறேன். அன்னை மொழியே அப்படிங்கிறது வந்து அன்னை அப்படிங்கிறதுனால அவங்கள பெருமைப்படுத்தணும் பெரு. அதே மாதிரி நம்ம பெருமைப்படுத்தினா தான் வாழ்க்கையில் என்ன பண்ண முடியும்? ஏறுமுகமாக போக முடியும். அப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க? சின்ன குழந்தையின் சிரிப்பு மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்குரிய அவள் பெருமையை போற்றுவோம். ஓகேங்களா? அன்னை மொழி, நம்மளோட மொழியை பற்றி தான் இவங்க வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சின்ன குழந்தையோட சிரிப்பு போல் இருக்காங்களாம், பழுத்த நரையோட பட்டறிவு, நிறைய அறிவு, வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும், ஓகேங்களா, இடைப்பட்ட எல்லாத்தையும் கவிதையாக கொண்டவர்கள், உணர்ந்து கற்றால் எப்படி இருக்குமா? கல் போன்ற மனதையும் என்னவா மாற்றும்? கற்கண்டா மாற்றுமா. ஓகேங்களா? அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், அவங்களோட பெருமையை பற்றி போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகார்ந்த செந்தமிழே. ஓகேங்களா? என்ன இருக்குது? அழகார்ந்த செந்தமிழே. இப்போ பாடலோட ஃபஸ்ட்டு ரெண்டு வரியை கொடுத்துட்டு கூட இது யார் பாடினாங்கன்னு கேட்டாலும் நம்ம வந்து அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. திருப்பி அது ஸ்டார்டிங்கே எப்படி வருது? அன்னை மொழியே. அப்போ அன்னைன்னா அம்மா, அவங்கள பெருமைப்படுத்தணும், பெருஞ்சித்திரனார். அப்போ தான் வாழ்க்கை ஏறுமுகமாக இருக்கும். பாவலர் ஏறா, அந்த மாதிரி நமக்கு டக்குன்னு வந்து மைண்டில் வரும். அந்த மாதிரி நீங்கள் க்ளூ வச்சு படிச்சுக்கோங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னென்றும் பாப் பாப்பத்தே, என் தொகையே நற்கணக்கே, மன்னுஞ்சிலம்பே மணிமே கலைவடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துது வாழ்த்துவமே.
செப்பரிய நின் பெருமை அப்படின்னம்னா என்னது? திருப்பி என்ன வருது? செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும் முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூள சென்னா மரைத்தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்படி முந்துன்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. ஓகேங்களா? இது வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்க? கனிச்சாறு. எதுலேருந்து எடுத்திருக்காங்க? கனிச்சாறு. இப்போ பாடலின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து அது புரியும். அன்னை மொழிக அழகு நிறைந்த செந்தமிழே பழமைக்கும் பழமையே தோன்றின் அருங்கனியே, இது எல்லாமே நமக்கே தெரியும். கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய நாட்டோன் மகள். யா யாரை சொல்கிறாங்க? பாண்டிய நாட்டோட பாண்டிய மன்னனின் மகள். திருக்குறளின் பெருமை, பாண்டிய மன்னனோட மகள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாண்டிய மன்னனோட மகள். திருக்குறளின் பெருமைக்குரியவள். பத்து பாட்டே எட்டு தொகையே பதினெண் கீழ்கணக்கே நிலைத்த சிலப்பதிகாரமே அழகான மணிமேகலையே பொங்கி எழும் நினைவுகளால் தலைப்பணிந்து. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் எப்பொழுதுமே நிலைத்து இருக்கும், அதான் நிலைத்த சிலப்பதிகாரம். மணிமேகலை, மணி அழகாக இருக்கும்ல, அழகான மணிமேகலையே, இந்த மாதிரிலாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே சொல்லுதற்குரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு தான் உன்னோட பெருமையை எப்படி என்னால் சொல்ல முடியும்? பழம்பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்றுமொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைந்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். ஓகேங்களா? வண்டு வந்து அந்த செந்தாமரை தேனை குடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும்? சிறகடித்து பறக்குமா. வண்டுக்கு வந்து தேன் தானே பிடிக்கும். அந்த செந்தாமரை தேனை சாப்பிட்டதுக்கப்புறம் அது சிறகடித்து பறக்கும். அதே போல் நாங்கள் வந்து உன்னை சுவைத்து உள்ளத்தில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்? கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பாடலோட அர்த்தம். கனிச்சாறு, அன்னை மொழியே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதுக்கப்புறம் இது படிச்சுக்கோங்க. சாகும் போதும் தமிழ் படித்தே சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னது யாரு? கா சச்சிதானந்தன். சாகும் போதும் சாம்பலும், திருப்பி இங்கேயும் வந்து சா வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சாகும் போதும் சாம்பலும் சச்சிதானந்தன். ஓகேங்களா? இல்லாட்டி சாகுறதுக்குள்ளார ஒரு வாட்டியாவது சச்சினை பார்க்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாகும் இந்த இடத்துல சச்சிதானந்தன். அடுத்து நூல்வெளி. இப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தானே எழுதினார், அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு, இது வந்து கனிச்சாறுலேருந்து தான் வந்திருக்கு. அன்னை மொழியே. ஓகேங்களா? அன்னை மொழியே கனிச்சாறு. ஓகேங்களா? அன்னை நமக்கு என்ன கொடுக்குறாங்க? டெய்லி ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னா கனி கொடுப்பாங்க, கனிச்சாறு. கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள். ஓகேங்களா? தமிழ்தாய் வாழ்த்து, முந்துன்றோம் யாண்டும், இது ரெண்டுலேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து தமிழ்தாய் வாழ்த்து. ஏன்னா வாழ்த்துதுமே அப்படின்னு சொல்லி வருதா? அந்த கனிச்சாறு தொகுப்பிலிருந்து ரெண்டு இது, ஒன்று வந்து என்னது?
தமிழ்தாய் வாழ்த்து ஒன்று வந்து தமிழ்தாய் வாழ்த்து, இன்னொன்று வந்து முந்துன்றோம் யாண்டும், அதாவது உன்னை பற்றின பெருமையை எப்படி நான் என் நாக்கால் சொல்லி விவரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அதுதான் செப்பரிய நின்பெருமை. இது வந்து முந்துன்றோம் யாண்டும் அந்த தொகுப்பிலிருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதோட ஃபஸ்ட் லைன் எப்படி ஆரம்பிச்சிருக்கோம்? செந்தமிழே உள்ளுயிர செப்பரிய நின்பெருமை, நின்பெருமை செப்பரிய நின்பெருமை, உன்னுடைய பெருமையை எப்படி நான் சொல்ல முடியும்னா அது வந்து முந்துன்றோம் யாண்டும் அந்த இதுலேருந்து இருவேறு அந்த தலைப்புலேருந்து எடுத்தாளப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக வா தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். இவர் வந்து ரெண்டு இதழ்கள் வழியாக தமிழ் உணர்வை வந்து பரப்பியிருக்காங்க. அந்த ரெண்டு இதழ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தென்மொழி, தமிழ் சிட்டு. ஓகேங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அந்த பெருஞ்சித்திரனார் அப்படின்னு வந்துட்டாலே அன்னை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னை மொழி ஏதோ தமிழை பற்றியே தான் அவர் இது பண்ணுறாரு. நம்ம தமிழ் வந்து தென் சைடு ஞாபகம் வச்சுக்கோங்க, தென் தமிழ். அதுக்கப்புறம் வந்து தமிழ் வந்து சிட்டா எல்லா சைடும் பறக்கணும். தெற்கு தெற்கு சைடு உள்ள தமிழ் வந்து சிட்டா எல்லா சைடும் பறக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் தமிழ், தமிழ் சிட்டு. இந்த இதழ்களின் இது வந்து இதழ்கள், இது வழியாக அவர் வந்து தமிழ் உணர்வை பரப்பியிருக்காரு உலகெங்கும். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னம்னா துரை மாணிக்கம். துரை மாணிக்கம் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் அப்படின்னம்னா நம்மளோட அம்மா வந்து இந்த ஒரு எம்ஆர் ராதா ஜோக்கில் சொல்லுவாங்கல்ல, அம்மா வந்து அவர் எம்ஆர் ராதா சொல்லுவார், யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா துரை வெளில போயிருக்காரு அப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. இப்போ பெருஞ்சித்திரனார், பெரும்னா நம்ம அம்மா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டோம். அம்மா வந்து நம்ம நல்லா படித்தோம்னா நம்மளை எப்படி கூப்பிடுவாங்க? துரை அப்படின்னு கூப்பிடுவாங்க. ந நமக்கு நிறைய மாணிக்கம் இந்த மாதிரி முத்து இதெல்லாம் வந்து செஞ்சு போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. துரை மாணிக்கம் அப்படிங்கிறது தான் வந்து அவரோட இயற்பெயர். இவர் வந்து உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எஞ்சுவை என்பது, மகப்புவ வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவர் வந்து என்னென்ன நூல்கள் வந்து படைச்சிருக்காரு? ஓகேங்களா? நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்கே பாருங்களேன், கனிச்சாறுங்கிறது நமக்கு நல்ல ஞாபகம் வந்துடும். ஏன்னா பெருஞ்சித்திரனார் அம்மா அப்படிங்கிறதுனால அம்மா கனி தருவாங்க, கனிச்சாறு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாமில் வந்து நூற்றுக்கு நூறு இல்லாட்டி நூற்றுக்கு எண்பதுக்கு மேலேயாவது வாங்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே நூறு வருதா? உலகியல் நூறு, நூறு ஆசிரியம், என் சுவை எண்பது. ஓகேங்களா? இதெல்லாமே. அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து நம்மெல்லாம் என்னது, மக மகபுக வஞ்சி. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும், பள்ளிக்கு போகிறது பறவைகள் மாதிரி நம்ம வந்து சந்தோஷமாக போகணும், பள்ளி பறவைகள். அதுக்கடுத்து பார்த்தோன்னா பாவிய கொத்து. ஓகேங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து பூ வந்து கொத்து கொத்தாக வச்சு விடுவாங்க, அம்மா வச்சு விடுவாங்க, பாவிய கொத்து. இது எல்லாமே நீங்கள் பெருஞ்சித்திரனார் வந்தோன்னா நம்ம அம்மாவையும் நம்மளையும் லிங்க் பண்ணி படிக்கிறது. இது சம்மந்தமாக பார்த்தோம்னா அவர் என்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம க்ளூ வச்சு இந்த மாதிரி படித்தோம்னா நமக்கு நல்லா வந்து ஞாபகம் வந்துடும். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இந்த பெருஞ்சித்திரனார் இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஓகேங்களா?
நம்ம அம்மா தானே வந்து எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திருக்குறள் மெய் பொருளுரை, அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மெய் பொருளுரை. இது என்ன பண்ணியிருக்கு, தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. நம்ம வீட்டுக்கே ஒரு பெரிய கருவூலம்னா என்னது, நம்ம அம்மா தான். ஓகேங்களா? அப்போ இந்த பெருஞ்சித்திரனார் அம்மா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னம்னா நம்ம திருக்குறளோட மெய்ப்புணர்வு வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, தமிழுக்கு கருவூலமாய் அமைந்திருக்கு. அதே மாதிரி இவரது நூல்கள் வந்து எப்படி ஆயிருக்குது, நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது. இதுவும் நீங்கள் அம்மாவை லிங்க் பண்ணி படிச்சிங்கன்னா எல்லாமே நாட்டுடைமை ஆக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், நற்றிணை, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்னும் இத்திறத்த எட்டு தொகை. ஓகேங்களா? எட்டு தொகை, எட்டு தொகை நூலை வந்து அவங்க என்ன எழுதியிருக்காங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நற்றிணை. எட்டு தொகை என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐங்குறு நூறு. என்னது ஐங்குறு நூறு? இந்த பாட்டிலே இருக்குது பாருங்கள், நற்றிணை குறுந்தொகை. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டாக அப்படியே சேர்த்து படிச்சுக்கோங்க. நற்றிணை, நற்றிணை குறுந்தொகை. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஐங்குறு நூறு பதிற்று பத்து. ஓகேங்களா? அப்புறம் பரிபாடல் கலித்தொகை. அப்புறம் அகம்புறம்னா அகநானூறு புறநானூறு. இது நீங்கள் இந்த பாட்டை ஒரு வாட்டி படிச்சுட்டு திருப்பி ரீகால் பண்ணிங்கன்னா அப்படியே வந்துடும். புக் அப்படியே மூடி வச்சுட்டு நற்றிணை குறுந்தொகை ஐங்குறு நூறு பதிற்று பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு, இந்த எட்டும் தான் வந்து எட்டு தொகை. ஓகேங்களா? ஓகே, இப்போ டென்த்து லெசன் வந்து நம்ம ஃபுல்லாக இது பண்ணோம் அப்படின்னோம்னா ரொம்ப லென்த்தியான வீடியோவாக வரும். அதனால் நான் ஒவ்வொரு பகுதியாகவே போடுறேன். ஃபஸ்ட் ஒன்று வந்து அன்னை மொழியை மட்டும் நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கு அடுத்ததை பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்தா தான் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இல்லாட்டி பெரிய வீடியோவாக போட்டோம்னா ரொம்ப லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம இந்த தமிழ் சொல் வளம் இதை பார்க்கலாம். பை.